இங்கே கிடக்கா?
அங்கிருந்து வந்திருக்காருங்க ஓடி.
ரைட்டு.
எல்லாத்தையும் வச்சுட்டு போவா. கனவா வீசி வச்சுட்டாரு.
ஸ்ப்ளெண்டர் சரியான வேகம் வந்த மாதிரி இருக்கு.
வீசின கையோட பிடிச்சிருச்சு. அது பசியில கிடந்திருக்கும் போல.
ஸ்ப்ளெண்டர் எப்பயாவது தான் பறக்கும்.
அக்கா எடுக்க போயிருக்காப்ல.
பிடிக்குன்னு சொல்லிட்டு வச்சேன். இது பாறை தின்னுச்சு.
சரி, திருக்க பிடிச்சா ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, பல வருஷம் ஆச்சு.
பொறுத்து பிடிச்சாலும் அத்துறேன். ஏன் போன வருஷம் பிடிச்சோம்ல 30 கிலோ ஒரே இது.
போன வருஷம் பிடிச்சிங்களா? ஆ,
என்ன டவுட்டு, பாறை கொண்டு போனா அங்கிட்டுல போவோம், ஏன்டா இங்கிட்டு வருது அப்படின்னு. நிப்பாட்டவே முடியலையே அப்படின்னு.
ஒதுக்குலியா வந்தேடா அப்படின்னு.
ஒதுக்கலையாண்டா வருது. அது கழிச்சா போட்டு ஓய்
வண்டு முருகன் திருக்க முருகன்.
திருக்க முருகன்.
வாராயா வாராயா ஓடியாயா. அவர் கையெல்லாம் கிழிச்சு போச்சு.
வந்துட்டு தண்ணி
10 கிலோ குறையாது, 10 கிலோ குறையாதுங்க. குறைஞ்சிருக்கு.
10 கிலோ இருக்குமா?
இதே பாருங்க,
நான் புள்ளி தெரியுற மாதிரி காட்டுங்களேன். அந்த பக்கம் அந்த சைடு.
புள்ளி தெருவுக்குள்ள
கூட பத்திரம் கூப்பிடுறான்.
இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாரும் வாங்க.
முத போட்டேன், இதில் போட்டுச்சு. ரெண்டாவது போட்டேன் ஒன்று அதோட வலிக்கிட்டு போய் இதில் போட்டுச்சு. இங்கே வருங்க, நச்சுன்னு போட்டு.
பிடிச்ச வேகத்துக்கு வெட்டினா தானே இது.
ஆமாம், இல்லை இல்லை, இழுத்துட்டு போகும்போது சூடு ஏறுது. இந்த இதில் நரம்பு சூடு ஏறி கட் ஆகுது.
எங்க ஊர்ல இது கிடைக்காதுண்ணா, அது பாக்குறோம் நாங்க போட்டோ போவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். முருகன் இன்னைக்கு ஒரு 10 கிலோ சைஸ்ல புள்ளி திருக்க தூக்கியிருக்காங்க. சூப்பரா ரொம்ப நேரம் பாடுபட்டு கச்சா கொண்டு வந்து வீட்டுக்கு போய் கச்சா எடுத்து வந்து தூக்கியிருக்குங்க. வாங்க பார்க்கலாம்.
பொதுவாக கனத்த நாட்களில் மீனோட வரத்தும் சரி மீனோட நடமாட்டமும் சரி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆமாம், நாளைக்கு அமாவாசை நெருங்குறதுனால இன்னைக்கு மீன் வரத்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுனால காலையிலேயே முருகண்ணன் வந்து உயிர் கீழி தாங்க இறையா விட்டார். ஆனால் ஒரு 2-3 கீழி தான் இருந்தனால 3 மீன்களையுமே பாறை மீன் சாப்பிட்ருச்சுங்க. அப்போ உயிரை மொத்தமாக காலியாயிருச்சு. அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் கனவாவை தூண்டி போட்டு பிடிச்சிட்டு வந்து உயிரறைக்காக தாங்க வீச போகிறாரு. அதிகபட்சம் கனவான்னு சொல்கிறப்ப கலவா மீன்கள் சீக்கிரமே மாட்டுங்க. கிடக்கா
அங்கிருந்து வந்திருக்காருங்க ஓடி.
கனவாவை வீசி கலவா மாட்டுன்னு நினச்சா ஒரு சூப்பரான திருக்க ஒன்று மாட்டிருக்குங்க. ஆனால் மாட்டின வேகத்துக்கு சட்டுன்னு போய் பதுங்கிருச்சுங்க, உள்ள வெளியே வரவே மாட்டேங்குது. திருக்கைகள் இந்த மாதிரி சில சமயம் ரொம்ப போய் பதுங்குனா அதை வெளியே கொண்டு வரவே முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிரட்டை கொட்டாச்சியை எடுத்து அதில் ஓட்டையை போட்டு நரம்பு வழியை விட்டாங்க அப்படின்னா அந்த திருக்கையோட மூக்கில் போய் அதை அடிக்கும். ஒரு 2-3 டைம் தூக்கி தூக்கி விட்டா அதை அடித்த வேகத்துக்கு திருக்க பதுங்கியிருக்க திருக்க மேலே வருங்க. இதுதான் திருக்கையை வெளியே கொண்டு வரக்கிற நடைமுறை. இப்போ ஆனால் அதுவாகவே வந்துருச்சு.
நான் வேற இழுப்பிட்டு வாரேன்.
எங்க தளப்புல இருந்து அங்க இருந்தே வா.
குடித்தங்குசி படந்தங்குசி இல்லை, இல்லாட்டி பொறுக்க வச்சு வாங்குவோம். போடுவா. ஏன் இதை வச்சிங்க கணவாய? ஒடி எடுக்குமே பிடிச்சது கலவா கலவா என்ன கிளம்பிருச்சு. அவனா அது தலை
திருக்கையோட வாலில் ஒரு முள் இருக்குங்க. அந்த முள்ளு தான் விஷம். அதுவும் இல்லாமல் திருக்கை ரொம்ப சப்பட்டையாக படர்ந்து இருக்கனால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் மாட்டியிருக்கிறது புள்ளி திருக்கைங்க. புள்ளி திருக்க சொல்லவே தேவையில்ல, ரொம்பவே அழகாக இருக்கும். ஆனால் கச்சா எடுத்துட்டு வந்தாங்க, இப்போ மேலே தூக்கி ஆகணும்.
அவர் அங்கே போய் அங்கே பல்லூருக்குள்ள பிடிக்கிறதுங்க. அங்கேருந்து ஓடி வர நான் கட்டை கட்டெல்லாம் எடுத்து ஒதுக்கிட்டேன். ஒதுக்கிட்டு நரம்பை வாங்கிட்டு அணைச்சிக்கிட்டே வந்துட்டு இங்கே வந்துருச்சு மீன், அங்கே போயிருச்சு.
இது இழுத்துக்கிட்டு வருது அவரை.
அணைச்சி மறுபடியும் இங்கே கொண்டு வந்துருச்சு.
இழுத்துக்கிட்டு போயிருச்சு, இழுத்துக்கிட்டு வந்துருச்சு அவரை.
கனவா வீசி வச்சுட்டாரு.
ஸ்ப்ளெண்டர் சரியான வேகமா வந்த மாதிரி
வீசின கையோட பிடிச்சிருச்சு. அது பசியில கிடந்திருக்கும் போல.
ஸ்ப்ளெண்டர் எப்பயாவது தான் பறக்கும்.
அச்சா எடுக்க போயிருக்காப்லையா?
இதை கரையிலுக்குன்னா 2 நாள் ஆகுமே.
உனக்கு வேலை கொடுத்துட்டு தான் நிக்க அவன் நிக்கிறாரா?
ஆனா இப்படியே கொண்டு வந்து கடைக்குள்ள கொண்டு போயிடலாம்.
கரை கொண்டு வருவான்.
பக்கத்துல
மீன் இழுத்துட்டு இருக்க வந்து சுத்திக்கிட்டே வரும்.
அலசிக்கிட்டு நான் தான் கரைச்சி வாங்குறாரோ அப்படின்னு இருந்தேன்.
பாறை பிடிச்சிருச்சு. அதுதான் கொண்டு போய். ஆனா எனக்கு சின்ன டவுட்டு, பாறை கொண்டு போனா அங்கிட்டுல போவோம், ஏன்டா இங்கிட்டு வருது அப்படின்னு. நிப்பாட்டவே முடியலையே அப்படின்னு.
ஒதுக்குலையா வந்து
ஒதுக்கலையாண்டா வருது. அது கரெக்டா போட்டு
வண்டு முருகன்
திருக்க முருகன்.
திருக்கையை பிடிச்ச திருக்க முருகன்.
டைட்டில் மாத்தியாச்சு.
ஏன் இதெல்லாம் பேசுவாங்க?
அவங்க எப்பவுமே ஃபேமஸ் தான். காலத்தை கேட்டாலும் முருகன் தான் பேரு.
ஏய் இங்கே ஒரு நாள் பாறை வீசிக்கிட்டு இருந்தான் கட்டையில. குமார் இருக்கலாம், டேய் குமார் இருக்கான்ல, அவங்கள வால்ல கொளிருச்சு. வால் இருக்குல்ல, வால் முள்ளு, அந்த முள்ளுல கொளிருச்சு குமாருக்கு. கட்டை பொடி கட்டை பாறை கட்டை 10 கிலோ இருந்துச்சு அந்த பாறை. அந்த திருக்கி அதை போட்டு மல்லு கட்டி மாலை எடுத்து அந்த திருக்கிய பாறை தங்குச்சில 60ல.
இங்கே திருக்க மாட்டின வேகத்துக்கு கச்சா தூக்குறதுக்கு வீட்டுக்கே போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆறதுக்குள்ளே இங்கே ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் புள்ளி திருக்க நமக்காக வெயிட்டிங்லேயே இருக்குங்க. கச்சாவை கொண்டு வந்து இதை கச்சாவுக்குள்ளே ஏற்றுறது வேற பெரிய வேலைங்க. ஏன்னா சாதாரணமாக கிளி மீன் பாறையை தடியனை ஏற்றுறதுக்கே கொஞ்சம் சிரமப்படணும். திருக்குன்னு சொல்கிறது கொஞ்சம் அகலமாக இருக்கனால அந்த கச்சாவுக்குள்ளே ஏறுமான்னு சொல்கிற சந்தேகமும் இங்கே இருக்குது. ஆனால் கச்சாவுக்குள்ளே கண்டிப்பாக திருக்க ஏறுன்னு சொல்லி வீட்டில் போய் கச்சா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இந்த அங்கடே போடுங்க, அங்கடே போடுங்க. அதான் புதுசு. ஏ தம்பி சுகந்தா.
தம்பி கச்சா நான் தான் போடுவேன். நீங்க பிடிச்ச வேணாம்.
போடுங்க.
முத கச்சாவுக்கு முத திருக்க.
போற இடத்துல எனக்கு கலவரம்.
இல்லை, இந்த புரோட்டா.
மீன் பருமீனுப்பா. ஏத்தலாம் ஐயா. மயக்கி ஏற்றலாம்.
ஆனா நீங்க போயிருங்க.
அவ்வளோ பெரிய மீனை ஏற்றிட்டு போகிறோம். இப்படி போட்டால் ஏறாது.
ரெக்கை ஏத்து, ரெக்கை ஏத்து, ரெக்கை கொஞ்சம் உண்டாது.
மண்டையை மட்டும் ஏற்றுங்க. வால் கரெக்டாக.
ரெக்கை ஏத்தியா? ரெக்கை ஏத்துனாலும் ஏறிடலாம்.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. நான் ஒன்றும் இல்லை.
பெரிய
ஆ ஆ போதும் போதும். நீங்கள் தூக்குனா மடங்கி மடங்கி உள்ள போயிடும். ம்
வந்துட்டு தண்ணி
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். அதெல்லாம் வீட்டில் கொண்டு வரவா? கரெக்டாக வைங்க.
தலைகீழ கிடக்கும் போதே
அப்படியே கீழே போட்டு கோரி இழுங்க.
கீழே இறக்குங்க, கச்சா கீழே இறக்குங்க.
இது கரெக்டாக மீன் கரெக்டாக வருது.
வருது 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 வருது. தூக்குங்கண்ணே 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 தூக்குங்கண்ணே.
தூக்குங்க வாப்பா, தூக்குங்க வாப்பா. அவ்வளோதான், ஏறாதா? எல்லா கட்டையும் ஏற்றுவான்.
நீ யார்? நீ பெரிய ஆளியா?
சும்மா ஒரே 10 கிலோ இருக்கு போல.
தள்ளி நரம்ப மிதிக்காத, கச்சா சரியில்லை.
தள்ளி தள்ளி.
10 கிலோ குறையாது, 10 கிலோ குறையாதுங்க. குறைச்சிருக்குங்க.
தோத்தானே.
<laughs>
கூண்டில் பண்ணானா
அந்த வலையில பிடிச்சது கட்டால.
மச்சான், இதுல இறங்கி தான் பிடிச்சதா?
ஆ
முள்ளு முள்ளு.
கம்பூசியா போட்டீங்களே. இன்னொரு முறை பாருங்க.
இதை யார் தூக்கி போஸ்ட் கொடுக்க போறா?
அண்ணன் தான் கஷ்டப்படுறாங்க. தூக்குங்கண்ணே தூக்குங்கண்ணே.
10 கிலோ 10 கிலோ இருக்குமா?
இதே பாருங்க.
புள்ளி தெரியுற மாதிரி காட்டுங்களா? அந்த பக்கம் அந்த சைடு.
புள்ளி தெருவுக்குள்ள முடியல, போட்டா அடிச்சு.
பிடிச்சிருக்கணும்.
நல்லா.
தூக்க முடியல என்னால.
ஒரு கட்டை மாதிரி தான் இருக்கும். முதல் போட்டேன், இதில் போட்டுச்சு. ரெண்டாவது போட்டேன் ஒன்று அதோட வலிக்கிட்டு போய் இதில் போட்டுச்சு. இங்கே வருங்க நச்சுன்னு போட்டு.
பிடிச்ச வேகத்துக்கு வெட்டினா தானே இது?
ஆமாம், இல்லை இல்லை, இழுத்துட்டு போகும்போது சூடு ஏறுது. இந்த இதில் நரம்பு சூடு ஏறி கட்டாகுது, சூடு ஏறி கட்டாகுது. அப்படியே நரம்பு உள்ளே வருது.
தூண்டி இழுத்து இழுத்தே போச்சா எனக்கு விரல் எப்படி இருக்கா?
ஆமாம், நரம்பு சூடு ஏறுறது தானே. அவ்வளோ ரேஸில் பயங்கரமாக வேகத்தை.
ஆ,
ஏன்னா இங்கே தானே பிடிக்கிறோம் நம்ம. பிடிக்கும் போல சரட்டுன்னு ஓடிடும்.
அது இந்த இது ஏதாவது போட்டுக்கிற வேண்டியதானே?
சுணம் இருக்காதுல்ல.
தெரியாதோ?
நம்ம இது போடல, ஈயக்கால் வச்சுருக்கோம்ல, காற்றுக்கு இந்த நீட்டுக்கு எல்லாமே நம்மளுடைய இதுக்கு சுணை தட்டணும். சுணை இருந்தால் மட்டும்தான் நம்ம பிடிக்க முடியும், இல்லைன்னா பிடிக்க முடியாது.
ஆ,
முதல் போட்டேன், இதில் போட்டுச்சு. ரெண்டாவது போட்டேன் ஒன்று அதோட வலிக்கிட்டு போய் இதில் போட்டுச்சு. இங்கே வருங்க நச்சுன்னு போட்டு.
பிடிச்ச வேகத்துக்கு வெட்டினா தானே இது?
ஆமாம், இல்லை இல்லை, இழுத்துட்டு போகும்போது சூடு ஏறுது. இந்த இதில் நரம்பு சூடு ஏறி கட்டாகுது, சூடு ஏறி கட்டாகுது. அப்படியே நரம்பு உள்ளே வருது.
தூண்டி இழுத்து இழுத்தே போச்சா எனக்கு விரல் எப்படி இருக்கா?
ஆமாம், நரம்பு சூடு ஏறுறது தானே. அவ்வளோ ரேஸில் பயங்கரமாக வேகத்தை.
ஆ,
ஏன்னா இங்கே தானே பிடிக்கிறோம் நம்ம. பிடிக்கும் போல சரட்டுன்னு ஓடிடும்.
அது இந்த இது ஏதாவது போட்டுக்கிற வேண்டியதானே?
சுனை இருக்காதுல்ல.
தெரியாதோ?
நம்ம இது போடல, ஈயக்கால் வச்சுருக்கோம்ல. காற்றுக்கு இந்த நீத்துக்கு எல்லாமே நம்மளுடைய இதுக்கு சுனை தட்டணும். சுனை இருந்தால் மட்டும்தான் நம்ம பிடிக்க முடியும், இல்லைன்னா பிடிக்க முடியாது.
கூட பூரா கூப்பிட்றான். இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாரும் வாங்க வேடிக்கை பாருங்கன்றான்.
வருடத்தில் எப்பயாவது 1-2 முறை தாங்க இந்த மாதிரிலாம் ஒரு திருக்கையோ ஏதாவது ஒன்று மாட்டும். அப்படி மாட்டும் போது மொத்த பாலமுமே இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு பார்த்தீங்களா? ஆனால் இன்னைக்கு ரொம்ப நிறைவான நாளுங்க. ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது இந்த பெரிய திருக்கை இன்னைக்கு மாட்டினது.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.